காளைங்க என்ன ஸ்குயின்ங்க மேட்ச் ஆகி மாடு.
வீடியோவா?
ஆ ஹாய் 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 சொல்லுங்க, ஹாய் சொல்லுங்க. ஓகே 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 ஓகேண்ணா ஓகேண்ணா. வணக்கம் மக்களே, நான் கேஎஸ் வெங்கட். இன்றைக்கி திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி பக்கத்தில் வந்து கணவாய்ப்புதூர் தாங்க காளை விடும் திருவிழா. ஸோ காளை விடும் திருவிழாவுக்கு தான் வந்திருக்கோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒம்பது மணி ஆயிடுச்சுங்க. இன்றைக்கி கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அது நம்ம மாடுங்கள்லாம் விட்டுட்டு இருக்காங்க. இப்போ தான் நாங்கள் வந்து போயிட்டுருக்கோம். ஸோ போயிட்டு இன்றைக்கி முடிஞ்ச வரைக்கும் அவ்வளோ மாடை வந்து கவர் பண்ணி வீடியோ போடணுமோ போடலாம். அடிமந்தை குணமந்தை எல்லாமே வந்து கவர் பண்ணி உங்களுக்கு ஈவினிங்காக வந்து வீடியோ வந்து அப்லோட் பண்ண போகிறேன். ஸோ நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கன் இருக்கும், அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபேஸ்புக்கு இன்ஸ்டாகிராமை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம்.
பதிமூணு பாயிண்ட் ஒன்பது செகண்ட் பதிமூணு பாயிண்ட்.
இப்போ வந்து நம்ம அடிமந்தில் தான் வந்து இருந்துகிட்ருக்கோம்.
அடுத்த டோக்கன் நம்பர் பிளீஸ். அடுத்த நம்பர் பிளீஸ். நோ ஓடி வேணா. நோ என்ன மாதிரி இருக்கிற யானை சீக்கிரம் ஓடி வேணா.
இப்போ பேச்சாளர் யார் யார் வந்துருக்கான்னு தெரியல. அடிமந்தை
அடா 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 அடா. வா வேகமா, இன்னும் வேகமா வா.
பாருங்க, சின்ன காளை வந்து பாரு இப்போதான் போயிட்டுருக்கு. சின்ன காளை ஏங்க அடிமந்தை மாடுங்க பாருங்க, இது வரைக்கும் நிற்கிதுங்க.
ஆடுதான் காண அடிமஞ்சல சீக்கிரம் கூப்பிடணும்.
ஃபுல்லாக அடிமந்தையில் எல்லாம் அட்டியில் போட்டு நிற்க வச்சிருக்காங்க காளைகள்லாம்.
ஏய் விசிலடி.
அடிமந்த காளைகள். ஸோ நம்ம ஒவ்வொன்றா வந்து பார்க்க முடியாது. அதனால வந்து அப்படியே மொத்தமாக அப்படியே எடுத்துகிட்டு அப்படியே போயிட்டுருக்கோம். Hi hi hi.
சரித்திர நாயகன் சோமநாயக்கம்பட்டி சரித்திர நாயகன்
Okay okay. ஃபுல்லாக அடிமந்தைங்க,
சார் புள்ள ரைட் சைடு சார் சாட்சி காலை இருநூத்தி அறுபத்தி ரெண்டாவது காலை. சார் கணவாய்ப்புதூர் ஆடுகளும் இப்பதான் சூடு பிடிக்குது. கொஞ்சம் சீக்கிரமா விடு, டக்கு டக்குன்னு விடு. ரசிகர்கள் ஆவலோடு காத்து கொண்டிருக்கிறார்கள். அன்பு ரசிகர் பெருமக்களே, எல்லாம் ஜோரா ஒரு விசில
ஃபுல்லாக அடிமந்தைங்க, நல்லா அட்டியில் நிற்கிது மாடுங்கள்லாம்.
அப்படி அப்படி விடு விடு விடு. வரக்கூடிய காலை சோமநாயகப்பட்டை சரித்திர நாயகன்
Hi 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 hi. Okay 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 okay. Thank you thank you thank you thank you.
போச்சு, பிசு கட்டி போச்சு. வண்டியை சைடுல பார்க் பண்ணு, வண்டியை சைடுல பார்க் பண்ணு.
Hi.
அரசுக்கார விடு.
சின்ன காளைங்க, சின்ன காளையை கொண்டு வந்திருக்காங்க பாரு. உந்தாட தம்பி காளை. Okay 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 okay. Thank you thank you thank you thank you thank you.
என்ன மாதிரி இருக்கிற
வாங்க வாங்க வாங்க. Thank you thank you thank you thank you. Okay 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 thank you thank you thank you thank you thank you. Hi, thank you thank you thank you thank you. Okay okay okay. Hi bro, hi bro.
வரக்கூடிய நம்பர் இருபத்தி எட்டாம் நம்பர் வாணியம்பாடி
எல்லாம் லைனில் அடிக்குது ஃபுல்லாக.
காலை Vaniyambadi
Hi, thank you thank you thank you. நல்லா இருக்கு.
நம்பர் இருபத்தெட்டு ஃபுல்லா ரைட்டு, ஃபுல்லா ரைட்டு. வரக்கூடிய காலை
எல்லாம் அடிமந்தல் தாங்க நின்றுட்டு இருக்கோம். அட்டியில் ஒவ்வொரு மாடாக வந்து விட்டுட்டு இருக்காங்க.
சிவா பிரதர்ஸ் ஃபுல்லா ரைட்டு.
காவல்துறையை வந்து பாதுகாப்பில் நின்றுட்டு இருக்காங்க. ஒவ்வொரு மாடாக லைனில் வந்து எடுத்து விட்டுட்டு இருக்காங்க.
எண்பத்தஞ்சு வாழ்வாண்டி சிவா பிரதர்ஸ் வாழ்த்துக்கள்.
இல்லை மாடு ரொம்ப தொலைவுக்கு வந்து ஒரு சிங்கிள் சிங்கிள் மாடாக வந்து விட்டுருக்காங்க. சூப்பராக வந்து ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. மாடு வந்து நல்லா நிழல்ல நிற்கிறதுக்காக வந்து ஏற்பாடும் பண்ணியிருக்காங்க. தனித்தனியாக நிற்குதுங்க பாருங்க, மாடுங்கள்லாம் தனித்தனியாக நிற்குதுங்க. என்ன ஒரு ப்ரோ,
வரக்கூடிய இருபத்தி நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று Krishnagiri மாவட்டம் அம்மனேரி சிங்கார கிராமத்தில் மாபெரும் திருவிழா.
என்ன பேர்? Okay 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 thank you thank you thank you. Hi சொல்கிறேன். Thank you thank you thank you thank you thank you.
முதல் பரிசு மூன்று லட்சம் மற்றும் பல பரிசுகள்.
ஹாய், அப்படியே ஹாய் சொல்கிறேன் bro.
மேலூராக மந்தில் இருந்து போகுது.
Okay
மேலூரா தலைவா ஊராக எருந்து போயிருக்குது.
okay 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 okay.
ஏர்ந்து வராத, ஏர்ந்து போயிருக்குது. ஒரு ஏர்ந்து வராத, மந்தில் இருந்து போயிருக்கலாம்.
அவ்வளோதாங்க, அடிமந்தக்கிட்ட வந்துட்டோம்.
ரெடி பண்ணா ரெடி பண்ணா மாடு போயிரு, நீ ரெடி பண்ணா. கிளம்ப ஸ்டேஜ் கிட்ட வா, கிளம்பு ஸ்டேஜ் கிட்ட வா. சார் மாடு போயிடுச்சா? கொஞ்சம் சீக்கிரம் புடிச்சிட்டு போங்க, நான் தொட மாட்டேன்.
ஓ இதாங்க அடிமந்த. ஸோ அடிமந்தில் ஆமாம் ஆமாம், இங்கே இருந்தால் அப்புறம் எல்லாம் ஒவ்வொரு மாடாக வந்து இங்கேருந்து தான் விட்டுட்டு இருக்காங்க. Thank you thank you thank you thank you.
ஏர்ந்து
வணக்கம் வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கு நல்லா இருக்கு ப்ரோ. சும்மா அப்படியே நம்ம அந்த பக்கம் போயிடுவோம். ஆமாம். ஸோ கனவாய்ப்புதூர் ஒரு வழியாக வந்துட்டோங்க. காளைகள் வந்து விட்டுட்டு இருக்காங்க.
வருகின்ற காலை டோக்கன் நம்பர் இருபத்தி ஒன்னாவது காலை கொண்டு ஜீரோ இருபத்தி ஏழு சாரி இருபத்தி ஏழு காலை கொண்டு ஜீரோ டோக்கன் நம்பர் இருபத்தி ஏழு காலை வருகின்ற காலை டோக்கன் நம்பர் இருபத்தி ஏழு பத்து கொண்டு ஜீரோ இருபத்தி ஏழு காலை
வர வர வர.
எட்டு புள்ளி எண்பத்தி ஏழு
எட்டு எண்பத்தி ஏழு. டே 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 தம்பி.
தாராளமான கையை தாராளமான ஒரு வரக்கூடிய முறை ராமநாயக்கப்பேட்டை மில்லா
ராமநாயக்கம்பேட்டை பில்லா. ஒம்பது பதினாறு. ஒம்பது ஐம்பத்தெட்டு. சங்கீதராணி, சங்கீதா குப்பம் சங்கீதராணி எட்டு தொண்ணூத்தெட்டு. C K M Mersal Rani. C K M Mersal Rani. சரியா ஒம்பது செகண்ட். நிம்மியம்பட்டு நதியா கலை நூற்றி பத்து. நிம்மியம்பட்டு நதியா. நிம்மியம்பட்டு நதியா கலை ஓடிக்கொண்டிருக்கிற ஓடிய வேகம் எட்டு அறுபத்தொன்று.
நந்திகுப்பா ராக்கெட் ராணி சூப்பராக போகுது கண்ணுங்க, வெள்ளை கண்ணு அருமையாக போகுது. எட்டு ஜீரோ நாலுங்க. சூப்பர் சூப்பராக ஓச்சு. ராவணன் காலை ராவணன் நூற்றி எழுபத்தி ஒன்று ராவணன் பத்து ஜீரோ ஒம்பது. நம்பர் எழுபது வெள்ளக்குட்டை காளியம்மா. வெள்ளக்குட்டை காளியம்மா ஒம்பது ஜீரோ ஒம்பது.
சாப்பிட்டீங்களா இல்லையா?
சாப்பிட்டேன் சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். போட்டிருக்காங்களா அம்மா?
ஆ, அம்மா வருது.
அம்மா போட்டு வருதா?
அவர் மலையாமத்து வெண்புறா ஒன்று புதுசாக ஒன்று வாங்கிக்குது, அது வருது. நூற்றி தொண்ணூறு வந்த வீடியோ நூற்றி தொண்ணூறு புது மாடு இப்போ இன்னைக்கு தான் வருது.
என்ன பேரு?
என்ன பேர் சொல்ல மாட்டோம். நூற்றி தொண்ணூறு ஓடுதா பார்க்கலாம். வர்றான்.
நூற்றி எழுபத்தி ஆறு. சூப்பராக போகுதா. எட்டு ஜீரோ ரெண்டு. ஏ ஐசு இந்த
ஏன் போடக்கூடாதா இல்லை?
ஆம்பூர் வெண்புறா.
யூடியூபாண்ணா?
ஆம்பூர் வெண்புறா.
நோ சேனல் என்னன்னு கேட்குறாங்க.
K S Venkat. Venkat
Venkat. K S Venkat.
Ambur Venpura.
ஓடி வேகம் ஒம்பது முப்பத்தி எட்டு. மீண்டும் மீண்டும் சூர்யா. ஒம்பது நாற்பத்தி நாலு. இரநூத்தி தொண்ணூற்றி ஒம்பது புத்துக்கோயில் மாடு. புத்துக்கோயில் புத்துக்கோயில் காலை ஒம்பது முப்பத்தெட்டு. ஒவ்வொரு தெருவுக்கு இந்த மாதிரி கட்டி விட்டாங்களா பிரச்சனை இல்லாமல் இருக்கும்.
நூற்றி முப்பத்தி எட்டாம் காலை கொண்டு வாசிரோம். காளியம்மன் காலை, காளியம்மா திருநெல்வேலி சார், காளியம்மா.
காளியம்மா நூற்றி முப்பத்தெட்டு.
ரைட் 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 காளியம்மா சிறப்பாக ரைட் சார். எட்டு
எட்டு அறுபத்தி மூணு.
எட்டு நூற்றி நாற்பத்தி ஒன்பது நம்பர் காலை மல்லப்பாடி. ஜெய் ஜெய் ஆஞ்சநேயா. ஆஹா, right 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 சிறப்பான முறையில், அருமையான முறையில் right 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 ஓடி நேரம் ஒன்பது செகண்ட் முப்பத்தி எட்டு செகண்ட் முப்பத்தி எட்டு point.
ஒன்பது முப்பத்தெட்டு.
Right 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 Karthik right அற்புதமான முறையில், அபாரமான முறையில் ரைட். ஓடி நேரம் எட்டு செகண்ட் அறுபத்தி எட்டு பாயிண்ட். எட்டு செகண்ட் எட்டு பாயிண்ட்.
எட்டு அறுபத்தெட்டு.
ரெண்டாம் நம்பர் வேறு N R S king right side வழிவிடு, ரைட் சைடு வழிவிடு, ரைட் சைடு வழிவிடு. நம்பர் ரெண்டாம் நம்பர் வேறு right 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 கருப்பு காலை நெருப்பு பரவாயில்லை.
N R S king.
ரைட் ரைட் சிறப்பான முறையில், அற்புதமான முறையில் ரைட். ஓடி நேரம் எட்டு செகண்ட் எண்பது பாயிண்ட். எட்டு செகண்ட் பாயிண்ட்.
எட்டு எண்பது.
பல வீதிகளில், பல கிராமங்களில், பல பகுதிகளில் இருந்த காலை வாணியம்பாடி சிவகுரு நம்பர் பதினாறு ஃபுல்லா ரைட் சைடு, ஃபுல்லா ரைட் சைடு. ஆளை அடிக்கும் மாமா,
வாணியம்பாடி சிவகுருங்க.
வரக்கூடிய காலை ஆளை அடிக்கும் காலை நம்பர் பதினாறு வாணியம்பாடி சிவகுரு ஃபுல்லா ரைட்டு ரைட்டு. விடு மாட விடு, சிவகுரு விடு, இழுத்து விடு, சீரே இழுத்து விடு, சீரே இழுத்து மாட விடு, மாட விடு. மேல வரக்கூடிய காலை வாணியம்பாடி சிவகுரு right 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 ரைட் சைடு ரைட் சைடு அபாரமாக அற்புதமாக சிறப்பாக ரைட் சைடு ரைட் சைடு ஓடிய வேகம் எட்டு செகண்ட் இருபத்தி ஒன்பது பாயிண்ட் எட்டு செகண்ட் இருபத்தி ஒன்பது point.
எட்டு இருபத்தி ஒன்பது வாணியம்பாடி சிவகுரு.
Right side right side right side right side எண்பத்தி நாலாவது வேலை ரைட் சைடு ரைட் சைடு ஓடுங்க. எட்டு செகண்ட் தொண்ணூத்தி ஏழு பாயிண்ட் எட்டு செகண்ட்.